ஹே
முருகையன்.
தாந்தையா சித்திர பாடம் அதனை எடுத்து அந்த தென்மொழியால் ரூபம் தன்னை வாடித்து அதை தென்பழனி முருகனுக்கு இன்பமுடன் தான் படத்தை கொடுத்தார், பத்தை விடுத்தார்.
ஹே அப்படியே அப்படியே ஆந்த இதற்கண்ணியமுடனே வளநாளே மச்ச கபடிகள் சன்னதியில் சூழலே ஐயங்காட்சி அதை என்ன சொல்வேன் மாச்சியமென்று மைத்துளங்கும் ஐயா சிவன் மைந்தா.
ஹே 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 தாந்தையர் கானகத்தில் கண்டேனொரு மானை உமக்காக வேணா ஓடி வந்தேன் நானே.
ஹே அப்படியே
அந்த கடலந்த குன்றின் புறம் மீதிருந்து வளர்ந்த கூறமாது வரும்போது
ஆமா ஆந்த இதர்வானோருகி நிற்கின்றதோர் கம்பமே அம்மன் கோவிலுக்கு முன்னாலோரே கம்பமே அந்த கம்பத்துக்கும் மேலாலே தங்கோ கலசம் அதை பாருமே படுச்சோருமே.
ஹே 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 தாந்தையர் தீராத பிணி தீர்க்கும் தேவே உந்தன் சிந்தைதானை என்ன சொல்வேன் கோவே.
ஹே அப்படியே
அந்த தென்பொதிகை முனிவருக்கு அன்புடனே அவதரித்த தருவே வேத கூறுவே.
ஆமா அந்த இதன் மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கரோகரவென்று அங்கே சக்தியுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவார் வாரே ஜனம் கோடே.
ஹே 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 தாந்தையர் நெற்றிதானில் நீலவர்ண போட்டோ தீரன் நீலகண்டன் தனக்களித்த காட்டோ அங்கே நெஞ்சுளார கொஞ்சம் பாடி மிஞ்சியொரு வஞ்சி நல்ல இடமோ கந்தன் மடமோ.
ஹே ஆமா அந்த இதர் வையாபுரி குளத்தில் இறங்கி அந்த வந்த சனம் பொன்னீரவாய் மூழ்கி அங்கே உண்மையுள்ள தெய்வம் என்று சொல்லி சொல்லி கும்பிடுவார் பாரே ஜனம் கோடே.
ஹே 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 தாந்தையார் பூலோகத்தில் இப்படி பெண்ணேதோ எந்தன் புத்தியை மாயக்க வந்த சூதோ அந்த பொற்கொடியை கண்டவுடன் அச்சணமே நான் மறந்தேன் ஐயா முருகையா.
ஹே ஆமா அந்த இதர் அழகில் சிறந்த சுப்பிரமணியம் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டு அவரை கல்யாணம் செய்ததினால் என்ன குற்றம் நேர்ந்திடும் வல்லே வானக்குரத்தே.
ஹே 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 தாம் தையார் கொஞ்சி கொஞ்சி கூவுகின்ற குயிலோ அவள் கூடியோரு முத்தம் தாரும் மயிலோ அவள் கும்பஸ்தலம் எந்தன் கண்ணு கொய்யா காணி என்றிருந்தேன் குயிலோ அவள் மயிலோ.
ஹே அப்படியே அப்படியே அந்த இதர் வாராதாரம் ஐயான தங்கோவி அங்கே வருகுது வார் வண்டியொரு கோடு அங்கே வந்தவுடன் நீராடி தென்பழனி வேளா என்று கோவி ஐயனை கோவே.
ஹே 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 தாம் தையார் மூன்றாம் பாடி கடந்து நின்று அந்த முருகனுக்கு அரோகரவென்று அந்த சங்கரன் மகனுடைய உன்னத பெருமை தன்னை பாடுவோம் விளையாடுவோம்.
ஹே ஹே ஆமா ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஹே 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 தாம் தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னாம் தன்னம் தானா அன்னே நானே நன்னம் நானா அன்னே நானே நன்னே நான்னா தன்னே நான்னாம்.
ஹே அப்படியே ஹே ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னாம் தன்னே நான்னாம்.
ஹே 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 நந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.